வணக்கம் உங்கள் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு பதிவு. என்ன பேசுகிறதுனே தெரியல, இருந்தாலும் ஏதோ ஒன்று பேசித்தான் எனக்கு பழக்கம். என் எண்ணத்திலிருந்து என்னென்னலாம் உதிக்கின்றதோ அதை உங்களுக்காக கட்டவிழ்த்துப்படுகிறது. அது யாருக்கெல்லாம் எடுத்து உடித்து கொள்ள முடியுமோ, கட்டை போர்த்தி கொள்ள முடியுமோ, அதுபோல் இந்த வார்த்தைகளையும் நீங்கள் உடித்து கொள்ளலாம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள் எப்படி இருந்தால் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தானே உண்மை. அப்போ எல்லோருடைய எண்ணங்களும் சிறப்பாக இருந்திருந்தால் சிறப்பாக வாழ்ந்திருக்கலாம் இல்லையா? அப்போ முதலில் நாம் எது மாற்றணும்? எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற விஷயங்களை ஒரே ஒரு வரி தான் உங்களுடைய வாழ்க்கையே முழுமையான ஒரு அர்த்தத்தை கொடுக்க போகின்ற அந்த வார்த்தை. அப்போ உங்களுடைய எண்ணங்களை சிறப்பான முறையில் பயன்படுத்தினால் அந்த எண்ணத்தின் மூலம் நல்ல சிந்தனையும் நல்ல சொல்லும் பிறக்கும். இந்த சிந்தனையை கொண்டு சொல்லை செயலாக்கும் பொழுது வாழ்க்கை அழகாக இருக்கும். அப்போது எண்ணம் போல் வாழ்க்கையை நீங்கள் எப்படி கையாளுறீங்க, உங்களுடைய எண்ணங்களை எப்படி பரிசுத்தமாக்குறீங்க, உங்களுடைய எண்ணங்களை எப்படி எந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையும் அமையும். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை அனைத்திற்குமே உங்களுடைய எண்ணங்கள் தான் காரணம். அந்த எண்ணங்கள் சிறப்பாக இருந்திருந்தால் நீங்கள் வாழும் வாழ்க்கையும் சிறப்பாக இருந்திருக்கும். அதனால தான் இன்னும் பல பேருடைய எண்ணங்கள் முழுமையான நேர்மறையான எண்ணங்கள் இல்லாத போது தான் பலருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் எப்போவுமே உங்களுடைய எண்ணங்களை சீர்படுத்திக்கணும். தன்னைத்தானே திருத்திக் கொள்கின்ற ஒரு மனப்பக்குவம் வச்சுக்கணும். அடுத்தாரை பார்த்து பொறாமைப்பட்டு அடுத்தவங்களை குறை கூறிக்கொண்டே வாழ்க்கையில் நீங்கள் சென்று கொண்டிருந்தால் உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே அரைகுறையாகத்தான் இருக்கும். அதில் எந்த அளவும் சந்தேகமே இல்லை. உங்களுடைய வேலையை உங்களுடைய எண்ணத்தை கொண்டு உங்களுடைய செயலாக்கி உங்களுடைய உழைப்பை நீங்கள் போட்டு முயற்சியும் போட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஜெயிக்கலைன்னா வேறு என்ன வழியாக இருக்கும்? அப்போ அந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய எண்ணங்களில் நிற்காமல் போயிருக்கும். இப்போ உங்களுடைய எண்ணங்கள் வலுவாக இருக்கும்போது உங்களுடைய சொற்களும் வலுவாக இருக்கும், செயலும் வலுவாக இருக்கும். அப்படி இந்த மூணு வலுவாக இருந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையும் வாழ்க்கை தரமும் உறுதியாகவும் வலுவாகவும் வளமையாகவும் இருக்கும். இதை உணராதவங்க தான் பிறருடைய வாழ்வை பார்த்து பொறாமைப்படுவதும் வன்மத்தை கக்குவதும் இல்லாதது பொல்லாததை பேசுவதும் இதுதான் இந்த மனிதனுடைய உலக வாழ்க்கையாக இருக்கிறது.
பொறாமைப்பட்டோ அடுத்தவங்க மீது பழி தூற்றியோ உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள முடியாது. உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தணும்னா உங்களுடைய எண்ணங்களை உயர்த்தணும். உங்களுடைய எண்ணங்களை உயர்த்தும் பொழுது தானாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். அந்த எண்ணத்தினுடைய அந்த செயல்பாடு உங்களுடைய நல்வழிப்படுத்தும், உங்களை மேலும் மேலும் உற்சாகப்படுத்தும், ஊக்கப்படுத்தும், வலிமைப்படுத்தும். இப்படி விஷயங்கள் வந்து உங்கள் எண்ணத்தின் மூலமாக தான், உங்களுடைய உள்ளந்தான், உங்களுடைய உள்ளத்தின் உயர்வே உங்களுடைய உயர்வுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஆள் உயர்ந்த அளவுக்கு அறிவு வளரல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த அறிவினுடைய நுணுக்கம் யாரெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை அழகாக மாறும், எல்லாமே கிடைக்கும். அப்போ எண்ணங்கள் வந்து வலுவாக இருக்கும் பொழுது உழைப்பும் மிக வலுவாக இருக்கும். அப்போ நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் நல்லதே நடக்கும். இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறது உங்களுடைய எண்ணத்தினுடைய உயர்வை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை உயர்வானதாக மாறும். இதை உணராதவர்கள் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி என்பதை நீங்களே அறிவீர்கள். அதனால் உங்களுடைய எண்ணங்களை வந்து உயர்வாக்குங்கள், வாழ்க்கை உயருங்கள், வாழ்க்கையில் உயருங்கள். இதுதான் என்னுடைய தாரக மந்திரமாக நானும் பயன்படுத்துவது. அதனால் பிறரை குறை கூறுவதை விட்டுவிட்டு உங்களுடைய குறைகளை திருத்திக் கொண்டு மற்றவர்கள் குறைகளை அவர்கள் நெருக்கத்தில் போய் சொல்லுங்கள். பலர் இருக்கும்போது சொல்லாதீர்கள். யாருடைய மனதையும் வேதனைப்படுத்தி நீங்கள் வாழாதீர்கள். நன்றி, வணக்கம். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.